ஏய், நம்மளெல்லாம் ஒரு சேலஞ்ச் பண்ணலாமாடா?
என்ன சேலஞ்சா?
கமலஹாசன் சாரோட டைலாக் பண்ணலாமாடா?
காமி.
எனக்கு ஒண்ணு விட்ட வேற யாரும் இல்லம்மா. ஊருக்கு நான் கோமாளி, வேடிக்கை.
ஐயோ, இந்த டைலாக்லாம் நான் பண்ண மாட்டேன்டா. ஏய் பிரவீன், நீ பண்றியாடா?
சொல்லுவேன், நான்லாம் பண்ண மாட்டேன், எனக்கு வாயிலே நுழையாது.
ஏய், இதுக்கெல்லாம் கார்த்தி தான்டா செட் ஆவான். ஆமாண்டா.
ஆமாண்டா. சரி வாடா, அவனே போய் கூப்பிடலாம்.
ஏ கார்த்தி,
ஏய் கார்த்தி, டைலாக் பண்றியாடா? இந்த டைலாக் தான்டா.
சேலஞ்சா?
எனக்கு ஒண்ணு விட்ட வேற யாரும் இல்லம்மா.
சரி பண்றேன்டா. பண்றியாடா?
எனக்கு ஒண்ணு விட்ட வேற யாரும் இல்லம்மா. ஊருக்கு நான் கோமாளி, வேடிக்கை. நான் மனுஷனா இருக்கிறது உன் கூட மட்டும்தான். ஊருக்கு எல்லாம் எனக்கு பழகி போச்சு. நீ நல்லது சொன்னாலும் கெட்டது சொன்னாலும் எனக்கு.
டேய், அவர் அவர் மாதிரிலாம் நான் நடிக்க முடியாதா?
டேய், நான் நடிச்சேன்டா, எனக்கு வரலடா. நான் வேணா உனக்கு வ உனக்கு வேணா ஃபீலிங்காக ஒரு வாட்டி பண்ணி காமிக்கவா?
பண்ணி காமிடா.
உன்னை விட்டு எனக்கு வேற யாரும் இல்லைம்மா. ஊருக்கு நான் ஒரு கோமாளி, வேடிக்கை. நான் மனுஷனா இருக்கிறது உன் கூட மட்டும்தாம்மா. ஊர் கேலிலாம் எனக்கு பழகி போச்சு. நீ நல்லது சொன்னாலும் கெட்டது சொன்னாலும் எனக்கு பத்து மடங்குமா.
டேய் கார்த்தி, வேற லெவல்டா. டேய்.